Hi friends, welcome to Sandhya cooking channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ஈவினிங் snacks recipe தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு நான் ஒரு 3-4 உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ்னா 4 உருளைக்கிழங்கு, பெரிய சைஸ்னா 3 உருளைக்கிழங்கு எடுத்தா கரெக்டா இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்நாக்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து உருளைக்கிழங்கு எடுத்துக்குங்க. இப்போ அது கூடவே பாத்தீங்களா நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் வந்து கட் பண்ணி இதோட வந்து நான் சேர்த்துக்கிறேன் நான். அதுக்கு முன்னாடி இது போல வந்து நம்ம உருளைக்கிழங்க நல்லா வந்து கையால பிசைஞ்சு கொடுத்துக்குங்க. இது கூட வந்து நம்ம வெங்காயம் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம். உருளைக்கிழங்கு நல்லாவே இந்த அளவுக்கு நல்லா நைஸா வந்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இது கூட கொஞ்சமா வந்து கொத்தமல்லி இலையை வந்து போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, நல்லா வாசமா இருக்கும். உங்க காரத்திற்கேற்ப வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப உரப்பா இருக்கணும்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கோட நம்ம சேர்த்துருக்க மசாலாலாம் நல்லா ஒன்னா கலந்து வரணுங்க. அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு பிரெட் கிரம்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணணுங்க. நான் வந்து 5 பீஸ் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, மிக்சி ஜார்ல போட்டு நம்ம பிரெட் கிரம்ஸ் வந்து செய்து எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. நான் மொத்தமா 7 முட்டை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது போல பீஸ் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இது எப்படி வந்து செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி டெக் பண்ணி எடுக்கிறதுக்காக 4 முட்டையை வந்து உடைச்சு ஒரு பவுல்ல சேர்த்திருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சமா வந்து உப்பு தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மசாலாக்கு இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா உப்புத்தூள், கொஞ்சமா மஞ்சத்தூள், கொஞ்சமா பெப்பர் தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த உப்புகளெல்லாம் நல்லா கரைஞ்ச வரைக்கும் இது மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்க வந்து கொஞ்சமா வந்து எடுத்துக்குங்க. இது போல எடுத்துக்கிட்டு தட்டி விட்டுருங்க.
ஐஸ் ஸ்டிக்கை வந்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு முட்டையை வந்து இதோட வந்து இது போல ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நல்லா வந்து இந்த முட்டை மறைஞ்சு வர வரைக்கும் இது போல ரொட்டேட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இது போல நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க இந்த முட்டையில வந்து இது போல நல்லா வந்து முழுமையா இது போல செய்துக்குங்க. செய்துட்டு பிரெட் கிரம்ஸ்ல இது போல வந்து இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்துக்கலாங்க. பாருங்க, இது போல வந்து நான் 4 பீஸுகளை நான் வந்து செய்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எண்ணெயில வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டோங்க. ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு பீஸுகளை எடுத்து சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சா உருளைக்கிழங்கு எல்லாம் வெந்து வராது. ஆல்ரெடி நம்ம வேக வச்சு தான் நம்ம ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கிறோம். இருந்தாலும் மீடியமான ஃப்ளேம்ல வைக்கும் போது நல்லா வந்து ஸ்டஃபிங் எல்லாம் வெந்து வரும். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு சேர்த்துக்குங்க. சேர்க்கும் போது கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்குங்க. உங்க வானலில அளவு பொறுத்து நீங்க பீஸுகளை சேர்த்துக்குங்க. இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். லைட்டா வந்து இது மாதிரி திருப்பி விட்டுக்குங்க. பாருங்க, லைட்டா வந்து கலர் சேஞ்ச் ஆயிட்டு வருது. திரும்பவும் இன்னொரு சைடு வந்து திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வந்து ஒரு பிரவுன் கலர் வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுங்க எவ்வளவு கிறிஸ்பியா பாருங்க. இது போல பிள்ளைகளுக்கு நீங்க செய்து கொடுங்க. கொஞ்சம் கூட மீதம் இல்லாம நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸாவும் இருக்கும். பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நம்ம வந்து சூப்பரா வந்து செய்து எடுத்துக்கிட்டோம். கிறிஸ்பியான ஒரு பொட்டேட்டோ ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. உள்ள வந்து எக் ஸ்டஃபிங்கோட ஒரு அருமையான snacks recipe உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.